தூத்துக்குடியில் வாழை இலை ஒரு கட்டு ரூபாய் மூன்றாயிரத்து ஐநூறில் இருந்து ஆறாயிரத்து முன்னூறாக உயர்ந்திருக்கிறது. வாழை இலையின் விலை இரு மடங்கு உயர்ந்திருக்கிறது. இதனை நாம் அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். சுப முகூர்த்த தினம் மற்றும் விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு வாழை விலை இரு மடங்காக உயர்ந்திருக்கிறது. இதனை நாம் அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். நாளை விநாயகர் சதுர்த்தி கொண்டாடப்பட இருக்கும் நிலையில் வாழை இலையின் விலை இரு மடங்கு உயர்ந்திருக்கிறது. இதனை நாம் அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். இது பற்றிய கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் எமது செய்தியாளர் முத்துமோகன். அவரிடம் விவரங்களை கேட்டு பெறலாம். ஆ முத்துமோகன், சொல்லுங்க, வாழை இலையின் விலை இரு மடங்கு உயர்ந்திருக்கும் நிலையில் இது குறித்து வியாபாரிகளும் பொதுமக்களும் என்ன சொல்றாங்க? எந்த அளவுக்கு விலை உயர்ந்திருக்கிறது?
வணக்கம் அம்மா. தூத்துக்குடி காய்கறி சந்தையில் இன்று சுபமுகூர்த்த தினம் மற்றும் நாளை விநாயகர் சதுர்த்தி மற்றும் தொடர் சுபமுகூர்த்த தினங்கள் வருவதையொட்டி வாழை இலை கடுமையாக பல மடங்கு விலை உயர்ந்துள்ளது. மூவாயிரத்தி ஐநூறு ரூபாய் முதல் ஆறாயிரத்தி முந்நூறு ரூபாய் வரை ஒரு கட்டு விற்பனை ஆகி கொண்டிருக்கிறது. இதன் காரணமாக விவசாயிகள் மற்றும் வியாபாரிகள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். தூத்துக்குடி மாவட்டத்தில் வாழை விவசாயம் முக்கியமானதாகும். இங்கு சுமார் பதினைஞ்சாயிரம் ஏக்கருக்கு மேல் வாழை விவசாயம் நடைபெற்று வருகிறது தூத்துக்குடி மற்றும் சுற்றுவட்டார பகுதியில். இங்கிருந்து ஏரல், குறும்பூர், கோரம்பள்ளம், வாழவல்லான், சாயர்புரம் உள்ளிட்ட பகுதியிலிருந்து விவசாயிகள் வாழை இலைகளை அறுவடை செய்து தூத்துக்குடி காய்கறி சந்தைக்கு விற்பனைக்காக கொண்டு வந்திருந்தனர். இன்று தூத்துக்குடி தமிழகம் முழுவதும் சுபமுகூர்த்தம் நடைபெறுவதாலும் நாளை விநாயகர் சதுர்த்தி கொண்டாடப்படுவதாலும் தொடர்ச்சியாக சுப முகூர்த்தங்கள் இருப்பதால் வாழை இலை விலை கடுமையாக உயர்ந்தது. கடந்த வாரம் சுமார் ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் விற்பனையான இருநூறு கட்டு கொண்ட வாழை இலை தற்போது மூவாயிரத்தி ஐநூறு ரூபாய் முதல் ஆறாயிரத்தி முந்நூறு ரூபாய் வரை விற்பனையாகிறது. வாழை இலை விலை பல மடங்கு, நான்கு மடங்கு வரை விலை உயர்ந்து காணப்படுகிறது. இந்த விலையையும் பொருட்படுத்தாமல் பொதுமக்கள் காய்கறி சந்தையில் மற்றும் சுபமுகூர்த்தம் திருமணம் நடத்துபவர்கள் இந்த வாழை இலைகளை வாங்கி செல்கின்றனர். இதன் காரணமாக வியாபாரிகள் மற்றும் விவசாயிகள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். இதே போன்று வாழைத்தார்களும் நாளை விநாயகர் சதுர்த்தி கொண்டாடப்படுவதால் பூஜை செய்வதற்காக வாழைத்தார்கள் விலையும் சற்று அதிகரித்துள்ளது. நாட்டுத்தார் அறுநூறு ரூபாய் வரையும், உணவுக்காக பஜ்ஜி போன்ற உணவுக்காக பயன்படும் சக்கைத்தார் நானூறு ரூபாய் வரையும் விற்பனையாகிறது. இந்த பொருட்கள் விலை உயர்வு காரணமாக விவசாயிகள் மற்றும் வியாபாரிகள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர்.
விரிவான விவரங்களை பதிவு செய்தமைக்கு நன்றி முத்துமோகன்.